அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வடசென்னை மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி தென்சென்னை மாவட்டத்தை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அங்க இருந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை. ஸோ அப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி வடசென்னை தென்சென்னை அப்படின்னு சொல்றீங்க, அப்படி ஒரு மாவட்டங்களே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்கெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அடிப்படையில தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாவட்ட பிரிவுகளை பத்தி தெரியல அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். சென்னை மாதிரியான ஒரு சிட்டியை வந்து தமிழ்நாடு அரசு நிர்வாக அடிப்படையில மூன்று மாவட்டங்களா பிரிச்சிருக்கு. பட் அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல தான் இருக்கு. அது வந்து மெரிலி டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல அவங்க வந்து வெளிப்படுத்தல. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இப்பவுமே நீங்க தமிழ்நாட்டினுடைய அந்த அபிஷியல் வெப்சைட்ஸ்ல போய் பார்த்தா கூட வட சென்னை மாவட்டம், தென் சென்னை மாவட்டம், மத்திய சென்னை மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவுகள் கொடுத்து அந்த சட்டமன்ற தொகுதிகளை பிரிச்சிருப்பாங்க. பட் அது ஓவராலா வரும்போது சென்னை மாவட்டம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த அரசியல் புரிதல் கூட இல்லாம நிறைய பேர் கேள்வி கேட்கறதா தான் நான் பாக்குறேன். ஸோ இப்போ தென் சென்னை மாவட்டத்தினுடைய கருத்துக்கணிப்பு முடிவுகளை வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடியே நான் வட சென்னை மாவட்டத்தினுடைய சாம்பிள்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன். பட் சயின்டிபிக் மெத்தட் அடிப்படையில வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து கொடுக்கணும் கட்சிகளுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்தது. ஸோ அதை இப்போ முடிச்சாச்சு. அப்புறம் சில பேர் கேட்டிருந்தீங்க, இது வந்து ஒரு சயின்டிபிக் மெத்தட் முறையில தான் நீங்க பர்சன்டேஜை வந்து அலாட் பண்ணணும், நீங்க மெரிலி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க வந்து வர்ற ஓட்ஸை அப்படியே கால்குலேட் பண்ணி அப்படியே பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணி போடுறது இல்லை. சயின்டிபிக் ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தட், இதுக்கு முன்னாடி நடந்த போலிங் ரேஷியோ, ஓட்டிங் பேட்டர்ன், அதுக்கப்புறம் முக்கியமான மக்கள் வருகின்ற சில பகுதிகள், அதுக்கப்புறம் சில குறிப்பிட்ட அர்பன் அண்ட் ரூரல் பகுதிகளில் கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ், இதை வச்சு அடிப்படையில தான் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலோட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த சயின்டிபிக் மெத்தட் முறையில பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணி தரோம். ஸோ அதனால மெரிலே நான் வந்து அந்த பர்சன்டேஜ் அப்படியே போடலை. இது சயின்டிபிக் பர்சன்டேஜ் முறை தான். நான் வர்ற ஓட்ஸ் அப்படியே நான் பர்சன்டேஜா மாத்தினேன் அப்படின்னா அது வந்து ரொம்பவே அதிகமா தெரியும். ஸோ அதனாலதான் சில ஓட்ஸ் எல்லாம் ஃபில்டர் பண்ணி கரெக்டான அந்த சயின்டிபிக் மெத்தட் அடிப்படையில வந்து நாங்கள் வந்து சாம்பிளிங்ல போடுறோம். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் சில கேள்விகள், வெறும் இரநூறு சாம்பிள், முந்நூறு சாம்பிள், நானூறு சாம்பிள் வச்சுட்டு ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் வசிக்கின்ற ஒரு தொகுதியினுடைய கருத்து கணிப்பை நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கேள்வி கேட்கிற அறிவாளிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு பதில் என்னன்னா, ஒரு தொகுதி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் வசிக்கின்ற ஒரு தொகுதியினுடைய அந்த ட்ரெண்ட் யார் வின் பண்ணுவா, யார் லூஸ் பண்ணுவா, யாரு டெபாசிட் இழப்பா, யாரு அஞ்சாவது போவா அப்படின்றது ஒரு முந்நூறு டு நானூறு சாம்பிள்ல தெரிஞ்சிடும். ஆக்சிஸ் my India மாதிரியான பெரிய கருத்து கணிப்பு நிறுவனங்கள்ல நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்களே இதை பத்தி சொல்லுவாங்க. ஸோ எல்லா கருத்து கணிப்பினுடைய சாம்பிளிங் மெத்தடும் எப்படி இருக்கும்னா ஒரு முந்நூறு டு நானூறு. சில நிறுவனங்கள்லாம் ஒரு நூறு சாம்பிளை வச்சு ஒரு அசம்பிளி சீட்டோட ட்ரெண்டை சொல்லிடுவாங்க. ஸோ ட்ரெண்டு தான் இது. நம்ம வந்து கடவுள் கிடையாது எக்ஸாக்டான பர்சன்டேஜ் கொடுக்கறதுக்கு. பட் நம்ம வந்து ஒரு ட்ரெண்டை சொல்லிடலாம், எந்த கட்சி ஃபர்ஸ்ட் செகண்ட் வரும், எவ்வளவு பர்சன்டேஜ் எடுக்கும்னு சொல்லிட்டு. ஓட்ஸ் மேபி வேரி ஆகலாம். ஸோ அதனால இந்த ஐநூறு, முந்நூறு, இரநூறு சாம்பிளே வந்து போதும் ஒரு அசம்பிளி சீட்ல எந்த கட்சி வின் பண்ணும் அப்படின்றத சொல்றதுக்கு.
ஸோ வடசென்னை மாவட்டம். ஸோ வடசென்னை மாவட்டம் என்பது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை வந்து கொண்டிருக்கு. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தான் இதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்ல திமுகவுக்கு ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தையே மீட்டு கொடுத்த ஒரு தொகுதிகள்னு சொல்லலாம். ப்ரோ ஏடிஎம்கே அலை தான் இங்க வந்து எப்போதுமே வீசும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அப்படி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதை பத்தி இப்ப பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வடசென்னையை பொறுத்த வரைக்கும் இங்க தெலுங்கு இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் இருக்கும். இங்க அதிகமா கூலி தொழில் செய்யற மக்கள் வசிக்கிறாங்க. கிறிஸ்டியன் பாப்புலேஷன் நியர்லி ஹிந்து பாப்புலேஷனுக்கு ஈக்குவலா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகள் இன்றளவும் ஓரளவு டெவலப் ஆகாத பகுதிகளாக தான் இருக்கு. ஐ மீன் நான் வந்து நல்ல வடசென்னை பகுதிகளை சொல்றேன். ஸோ அந்த திருவள்ளூரை ஒட்டி வருகின்ற அந்த தொகுதிகள். ஸோ இப்போ நம்ம என்னென்ன தொகுதிகள் வடசென்னையில வருது அப்படின்றத பார்த்துடலாம். ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிக்கா நகர், எழும்பூர். ஸோ ஆர்கே நகர் தொகுதியை முதல்ல எடுத்துக்கலாம். ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கடைசியா போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. ஸோ இங்க டிடிவி தினகரன் கூட பை எலெக்ஷன்ல வின் பண்ணாரு, பிப்டி பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்தாரு. ஸோ ஆர்கே நகரை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் ரொம்ப அதிகம், அங்கேயும் கூலி தொழில் செய்யற மக்கள் அதிகம். பிப்டி பர்சன்டேஜ் கிட்ட கிறிஸ்டியன் பாப்புலேஷன் இருக்கு. ஸோ இந்த தொகுதியில ஐநூறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க பீப்புள் மொபிலைசேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். பட் இங்க வந்து நாங்க பார்ட்டி பிரசன்ஸை வந்து அவ்வளோவா பார்க்கல, dmk பிரசன்ஸையும் பார்க்கல, ஏடிஎம்கே tvk யாரோட பிரசன்ஸும் அவ்வளோ தெரியல. ஆனா இங்க கலெக்ட் பண்ண ஓட்ஸ்னுடைய ரிசல்ட்ஸ் அப்ப சொல்றேன். ஐநூறு ஓட்ஸ்ல tvk இருநூத்தி அஞ்சு, D M K one sixty six, A D M K ninety three, others thirty six. So percentage wise T V K forty one percent. நான் மறுபடியும் சொல்றேன், இது சயின்டிபிக் சாம்பிளிங், இதை வந்து நாங்களே பர்சன்டேஜ் கொடுக்கல. And D M K thirty three percent, A D M K eighteen percent, others eight percent. So R K Nagar சட்டமன்ற தொகுதியினுடைய இந்த பர்சன்டேஜ் இண்டிகேட் பண்ற விஷயம் என்னன்னா, இந்த மக்கள் ஏடிஎம்கே கிட்ட இருந்து வெகுவா ஷிஃப்ட் ஆயிருக்கிறத எங்களால பார்க்க முடியுது. ஏடிஎம்கேவினுடைய பெரும்பாலான ஓட்டர்ஸ் டிவிகேக்கு சொன்னவங்க பெரும்பாலானவங்க ஏடிஎம்கேக்கு ஓட் பண்ணவங்க தான். ஸோ அவங்களுடைய மைண்ட் செட் என்ன கிரியேட் ஆயிருக்குன்னா, ஏடிஎம்கேனால டிஎம்கேவை டிஃபீட் பண்ண முடியாது, அதனால ஒரு புதிய சான்ஸ் வேணும் அப்படின்னு அவங்க விருப்பப்படுறாங்க. dmk கிட்ட இருந்து ஓட்ஸ் வருது, அது கிறிஸ்டியன் ஓட்ஸ். ஸோ இந்த கன்சால்டேஷனை tvk நல்லா பயன்படுத்தினாங்க அப்படின்னா, அந்த கிரவுண்ட் ஒர்க்கும் அவங்க பண்ணாங்க அப்படின்னா நல்லா ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேல அவங்க ஓட்டு எடுக்கலாம். ஒருவேளை dmk இந்த தொகுதியை நல்லா ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா ஃபார்ட்டி கிட்ட வர முடியும், அதுக்கு மேல வர முடியும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அந்த சீட்டோட ட்ரெண்ட் வந்து tvk சைடு தான் இருக்கு. அடுத்த தொகுதி பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி. பெரம்பூர் பொறுத்த வரைக்கும் நிறைய சோஷியல் இஷ்யூஸ் இருக்கு, சேஃப்டி இஷ்யூஸ் இருக்கு. அண்ட் அங்க இருக்கிற மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட் தான் இருக்கு எலெக்ஷன்ஸை பத்தி. ஐ மீன் யாருக்கு ஓட் பண்றது, அப்படின்ற இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் வடமாநிலத்தவர்கள் வந்து நிறைய இருக்காங்க இந்த தொகுதியில. அவங்களுடைய ட்ரெண்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. We thought அவங்க வந்து பிஜேபி, காங்கிரஸ் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்கன்னு நினைச்சேன். பட் அவங்க மோஸ்ட்லி ரீஜனல் பார்ட்டிஸ் தான் சொன்னாங்க. ஸோ அங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதுல T V K one sixty five, D M K one thirty six, A D M K sixty one, others thirty four. So percentage wise T V K forty two percent, D M K thirty four percent, A D M K fifteen percent, others nine percent. Perambur ஒரு காலத்துல கம்யூனிஸ்டுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த பகுதி. ஸோ இந்த தொகுதியில tvk ஃபார்ட்டி டூ பர்சன்ட், இங்கேயும் ஏடிஎம்கேனுடைய அந்த பிரசன்ஸ் வந்து கம்ப்ளீட்டா குறையுது. அண்ட் வட மாநிலத்தவர்கள் நிறைய சொன்ன இல்லையா, அதுல வந்து ஒரு பதினஞ்சு டு பதினாறு பர்சன்ட் வந்து டிவிகேவுக்கு அவங்க ஓட் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் மெஜாரிட்டியா அவங்க டிஎம்கேவை தான் சொல்றாங்க. ஐ மீன் மார்வாடிஸ், ராஜஸ்தானிஸ் இவங்க எல்லாருமே. ஸோ அவங்க எல்லாருமே மெஜாரிட்டியா டிஎம்கேவை தான் சொல்றாங்க. ஏஐடிஎம்கேவோட பிரசன்ஸ் இங்க இருக்கான்னு எனக்கு தெரியல. பேனர்ஸ் இருக்கு, அங்கங்க கொஞ்சம் அந்த பார்ட்டியோட சிம்பிள்ஸ் எல்லாம் வரைஞ்சிருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கு, கட்சி ஆபீஸ் இருக்கு, பட் பிரசன்ஸ் இல்ல. மக்கள் வந்து ஏஐடிஎம்கே ஒரு ஆப்ஷனாவே எடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் சில பேர் கேட்டிருந்தீங்க அதர்ஸ்னு ஏன் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கணிசமான ஓட்டு வந்துச்சுன்னா நம்ம அந்த கட்சியை பிரிச்சு போடலாம். அதர்ஸ்ல தேமுதிக, நாம் தமிழர், புதிய தமிழகம் இது மாதிரியான சில கட்சிகள் இருக்கு. ஸோ அவங்க ஒரு பெரிய ஜங்க் ஆஃப் ஓட்ஸை எடுக்கல, அதனால அதை தனியா பிரிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லைன்றதுனால நான் போடல. ஸோ அடுத்து கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி. ஸோ இங்க ஐநூத்தி பன்னிரெண்டு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் அதிகம், பட் இண்டஸ்ட்ரீஸினுடைய தாக்கம் வந்து இங்க இருக்கு. அதாவது டே டு டே ஒர்க் போறவங்களை விட அந்த இண்டஸ்ட்ரீஸை நம்பி போற மக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ இங்க ஐநூத்தி பன்னிரெண்டு சாம்பிள் எடுத்திருக்கோம். ஏன்னா இங்க ட்ரெண்ட் எங்களுக்கு டிஃப்ரெண்டா இருந்தது, ரெண்டு மூணு டைம் மாறி மாறி வந்தது. ஸோ இங்க finally D M K two zero nine, T V K one ninety, A D M K ninety five, others eighteen. D M K percentage wise forty percent, T V K thirty seven percent. இது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சிக்கு ஃபைட் கொடுக்குற இடத்துல tvk இருக்கு. A D M K eighteen percent, biggest downfall for A D M K. So இந்த கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் முதல்வர் நிச்சயமா வின் பண்ணுவாரு. பட் அவருடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின் வந்து மேபி இன்க்ரீஸ் ஆகலாம். Because of ஏடிஎம்கேனுடைய எராடிகேஷன் ஆகும்போது tvk ஏடிஎம்கே தான் அந்த ரெண்டாவது பொசிஷனுக்கு ரொம்ப ஒரு ஃபைட்ல இருக்காங்க. பட் ஒரு விஷயம் கிளியரா இருக்கு, ஏடிஎம்கேக்கு ஆப்போசிட்டா ஓட்டு போடணும்னு நினைக்கிற மக்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா tvk தான் இருக்கு வட சென்னையை பொறுத்த வரைக்கும். அதை நான் கான்பிடென்ட்டா உறுதியா சொல்லுவேன். அடுத்த தொகுதியா வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டர்ஸ் கிட்ட எடுத்திருக்கோம் சாம்பிள்ஸ். இது பெரும்பாலும் அதிமுகவுக்கு ஒரு ஆதரவான தொகுதியா தான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இப்போ இங்க D M K ninety eight, T V K ninety, A D M K seventy one, others thirteen. I think வட சென்னையிலே ஏடிஎம்கே ஒரு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஓட்டு எடுக்கிறது இந்த தொகுதி தான். ஸோ இங்க ஏடிஎம்கே டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் எடுத்திருக்கு, D M K thirty six, T V K thirty three, others five percentage. Also இங்கேயும் ஒரு ஈக்குவலான ஸ்பிளிட்டை பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி பார்த்த தொகுதிகள்லாம் வந்து ஏடிஎம்கே தான் மெஜாரிட்டி ஆஃப் the oats வந்து லூஸ் பண்ணுச்சு tvk கிட்ட. பட் இந்த தொகுதியில தான் இரண்டு கட்சிகளும் சமமா லூஸ் பண்ணுது. ஈவன் தோ இந்த ட்ரிபிள் கார்னர் ஃபைட்ல டிஎம்கேக்கு இங்க அட்வான்டேஜ் இருக்கிறதா தான் சயின்டிபிக் மெத்தட்ல நாங்க பாக்குறோம். அடுத்த தொகுதி திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதி. இங்க மொத்தம் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ரிசர்வ்டு தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி பல தேர்தல்களா திமுகவுக்கு பலமான ஒரு மண்டலமாகவும் பலமான ஒரு பூத் ஸ்ட்ரக்சர் இருக்கிற ஒரு தொகுதியாகவும் இருந்தது. இங்க நாங்க போனப்ப கூட அந்த மாதிரி தான் இருக்கு. பூத் ஸ்ட்ரக்சர்லாம் dmk வந்து ரொம்ப சூப்பராகவே மெயின்டைன் பண்றாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களோட பார்ட்டி பிரசன்ஸ் இருக்கு. But in terms of votes people வந்து ஒரு மாற்றம் வேணும்ன்றதை ஃபீல் பண்றாங்க. அதை எங்களால பார்க்க முடிஞ்சது. பிப்டி நைன் பர்சன்டேஜ் எடுத்து tvk இங்க லீட் பண்றது பெரிய விஷயம். அதுக்கு காரணம் huge consolidation of S Cs and Christians. So அது வந்து டிவிகேக்கு ரொம்பவே ஃபேவரா இருக்கு. இந்த திருவிக்கா நகர்ல T V K one ninety five, D M K eighty six, A D M K thirty six, others twelve. So percentage wise T V K fifty nine percent, D M K twenty six percent, A D M K ten percent, others five percent. So already already நம்ம சொன்ன மாதிரி தான் இங்கே டிவிகேக்கு ஒரு ஜென்ரலான ஒரு வேவ் இருக்கு. பட் பார்ட்டி பிரசன்ஸ் இல்லை. பார்ட்டி பிரசன்ஸ் இருந்தா இது இன்னுமே இந்த ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகலாம். இதை வந்து ரிசல்ட்டா அவங்க கன்வெர்ட் பண்றது கட்சியினுடைய கையில தான் இருக்கு. dmk ஆல்மோஸ்ட் இந்த தொகுதியில வந்து மக்களோட பர்செப்ஷன் அடிப்படையில அவங்க லூஸ் ஆகுறாங்க. பட் ஆர்கனைசேஷன் புடிச்சிட்டு இருக்கு கட்சியை. ஸோ அடுத்த தொகுதி எழும்பூர் சட்டமன்ற தொகுதி. நானூத்தி எழுபத்தி எட்டு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க D M K one ninety, T V K one eighty, A D M K ninety five, others thirteen. Percentage wise D M K thirty nine percent, T V K thirty seven percent, A D M K nineteen percent, others five percent. So Egmore already சொன்ன மாதிரி இங்கேயுமே வந்து இந்த வட மாநிலத்தவர்கள் மார்வாடிஸ்லாம் ரொம்ப அதிகமா வசிக்கிறாங்க. இங்க அவங்களுடைய பார்ட்டியினுடைய அந்த ஃபேவர் எப்படி இருக்குன்னா dmk ப்ரோ டிஎம்கேவா தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இங்க டிசைனிங் ஃபேக்டரா அவங்க தான் இருக்காங்க உறுதியா. ஸோ அதனால இங்க டிஎம்கேக்கு டிவிகேவை விட ஒரு ரெண்டு பர்சன்ட் வந்து லீடு கிடைக்குது because of the North Indian votes. So இந்த பர்சன்டேஜ்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம். ஃபைனலி நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா எழும்பூரினுடைய அந்த நகர பகுதிகள் நான் முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியாஸ்லாம் வந்து tvk வெல் அஹெட்ல இருக்கு. ஏஐடிஎம்கே எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் தான் அங்கெல்லாம் வாங்குச்சு. பட் அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நல்ல சிட்டி பகுதிகள், ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், அதை ஒட்டி வருகின்ற சில ஹவுசிங் போர்ட்ஸ் இந்த இடத்துலாம் பார்த்தோம்னா dmk அஹெட்ல போகுது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது வந்து ஒரு டஃப் ஃபைட் சீட்டா இருக்கும். யார் வின் பண்ணுவான்னு சொல்ல முடியாத மாதிரி இருக்கும். பட் டிஎம்கேக்கு இந்த சீட்டை அலாட் பண்ணலாம். அடுத்தது ராயபுரம். இங்க முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் தோல்வி அடைஞ்சார். அதுக்கு காரணம் huge chunk of Christian votes வந்து dmk பக்கம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்பவும் அந்த கிறிஸ்டியன் ஓட்ஸ் dmk பக்கம் தான் இருக்கு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஆர்கே நகர், பெரம்பூர், வில்லிவாக்கம் இங்கெல்லாம் கிறிஸ்டியன் ஓட்ஸ் டிவிகேக்கு கன்வெர்ட் ஆச்சு. பட் இங்க மட்டும் ஆகல. இங்க ராயபுரத்துல மொத்தம் இருநூத்தி அறுபத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். D M K one thirty eight, T V K seventy five, A D M K forty five and other six. So percentage wise D M K fifty two percent, T V K twenty nine percent, A D M K seventeen percent, others two percent. So இந்த தொகுதியில ஏன் கிறிஸ்டியன் ஓட்ஸ் டிவிகேக்கு கன்வெர்ட் ஆகல அப்படின்னு நான் பாக்குறேன்னா, பார்ட்டியினுடைய ஒரு ஆர்கனைசேஷனே அங்க இல்ல, பெருசா பிரசன்ஸே இல்ல. ஆஹ் அங்க பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், மக்கள் சொன்ன விஷயம்தான். பட் ஆனா அவங்க பெருசா ஒர்க் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. என்றாலும் கட்சி இருபத்தி ஆறு பர்சன்ட் கிட்ட, இருபத்தி ஒன்பது பர்சன்ட், நியர்லி தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட வருது அப்படின்னா மக்களோட அந்த தன்னிச்சையான வே ஆஃப் ஓட்டிங் பேட்டர்ன் தான். ஸோ இதை வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணா நியர்லி ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் போகலாம். பட் டிஎம்கேவை இங்க டிஃபீட் பண்றதுக்கு இன்னும் நல்லா அவங்க ஒர்க் பண்ணணும். பட் dmk வெல் அஹெட்ல இருக்கு. ஸோ டிஎம்கேவினுடைய ஆர்கனைசேஷன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஸோ ராயபுரத்துல அதிமுக மறுபடியும் போட்டிட்டா தோல்வி அடையும். ஸோ அதிமுகவுக்கு முன்னாடி அவங்க வாங்கின ஓட்டை விட இந்த டைம் அவங்க வந்து செவன்டீன் பர்சன்ட் வாங்கி மோசமான ஒரு டிஃபீட்டை சந்திக்கிறாங்க. ஸோ ஓவராலா வட சென்னையில மொத்தம் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகள்ல dmk நான்கு தொகுதிகள்லையும் tvk மூன்று தொகுதிகள்லையும் வின் பண்றாங்க. admk ஒரு தொகுதியிலும் வின் பண்ணாது. அதே மாதிரி அதர்ஸும் வின் பண்ண மாட்டாங்க. So percentage wise D M K thirty seven percent, T V K forty percent, A D M K sixteen percent, others seven percent. So இதுல வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றேன். தேர்ட்டி செவன் பர்சன்ட் எடுத்து dmk எப்படி ஃபோர் சீட்ஸ் வின் பண்ணுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுதான் வந்து இந்தியன் எலெக்ஷன்ல இருக்கிற ஒரு அழகான ஒரு விஷயம். ஒரு கட்சி வந்து சில இடங்கள்ல மேசிவ் லீட் எடுக்கும், சில இடங்கள்ல டெபாசிட் எடுக்கும். அதே மாதிரி இந்த கட்சி எதிர்கட்சியா இருக்கிறவங்க சில இடங்கள்ல மேசிவ் லீட் எடுப்பாங்க, சில இடங்கள்ல மோசமா புவர் பர்ஃபார்மன்ஸ் எடுத்து தோப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஓட் ஷேர் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா வரும். இல்லைன்னா தோக்கிற கட்சிக்கு ஓட் ஷேர் அதிகமா கூட இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பீகார் அசம்பிளி எலெக்ஷன், அந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கும் பிஜேபிக்கும் ஈக்குவலான vote share thirty seven thirty seven இருக்கும். பட் பிஜேபி வந்து ஒரு டுவெண்ட்டி சீட்ஸ் அகட்ல இருப்பாங்க ஆர்ஜேடியை விட. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான் இது. அடுத்த பொசிஷன், ரெண்டாவது பொசிஷனை வந்து ரொம்பவே ஹோல்டுல வச்சிருக்கு dmk ரொம்ப ஸ்ட்ராங்கா. அதனால இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஓட்ஸ் வந்து டிஎம்கேக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியா இருக்கு. பட் அவங்களுடைய ஆர்கனைசேஷன் அண்ட் ஒரு ஒரு சீட், அதாவது அசம்பிளி கான்ஸ்டியூன்சி வைஸ் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்றது அவங்களுக்கு ஒரு பலமான ஒரு பகுதியா மாறி இருக்கு. அதனால அவங்களோட ஓட்ஸ் குறைஞ்சாலும் சீட் கன்வர்ஷன் அப்படியே தான் இருக்கு. tvk ஃபார்ட்டி பர்சன்ட் எடுக்கிறது மக்களுடைய வேவ் சில தொகுதிகள் எல்லாம் சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்ட போகுது, சில தொகுதியில டுவெண்ட்டி நைன் வருது. அதனால ஓவரால் கன்வர்ஷனா நம்ம பார்க்கும்போது ஃபார்ட்டி பர்சன்ட் எடுத்து லீட் பண்ணுது. But in terms of seats டிவிகேனால மூணு சீட்டை தான் இங்க வந்து வின் பண்ண முடியுது. ஸோ இது போல இன்னொரு karuthukanipu முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.